வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நவகிரகங்கள் நமக்கெல்லாம் தெரியும், ஒன்பது. அதில் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் ஏழு, நம் கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள் இரண்டு, ஒன்று ராகு, இன்னொன்று கேது. இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார்கள்ங்கிறது சொல்லவே முடியாத விஷயம். ஜோட சாஸ்திரத்தில் இதுக்கு நிழல் கிரகங்கள்னு பேர், ஷேடோ பிளானட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நிழல் கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிழலாக இருந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது அதிசயத்தக்கதாக அவங்களுடைய பலன்கள் இருக்கும். ஒரு பழமொழி உண்டு, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை, மாறி மாறி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ராகு அப்படின்னு சொன்னாலே இகபோக வாழ்க்கையிலே இன்ப சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர், பலன்களை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக ராகு. கேது ஞானகாரகன், அவரும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடியவர். இந்த ராகு கேது ரெண்டுமே தகவல் தொடர்பு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாஸ் கம்யூனிகேஷன் அத்தனைக்குமே ராகு கேதுகள் தான். ராகு ஆங்கிலத்தில் சொல்லுவார், Rahu is communication, Ketu is distribution சொல்லி. இன்றைக்கு உலகத்தினுடைய இயக்கமே ராகு கேதுகளுடைய தொடர்புல தான் இருந்துகிட்டு இருக்கு. ஜோட சாஸ்திரத்தில் ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர், அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுவதை குறிக்கக்கூடியவர். கேது கிறிஸ்தவ மதத்தை குறிக்கக்கூடியவர். இன்றைக்கு உலக இயக்கம் யாருடைய கையில் இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லாமையே தெரியும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு இரண்டு கிரகங்கள் ராகு கேதுகள். இன்றைக்கு எத்தனையோ பெயர்ச்சிகள் உண்டு, குரு பெயர்ச்சி உண்டு, சனி பெயர்ச்சி உண்டு. அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சிகளும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய கிரகங்கள்.
அவர்கள் நிழலாக இருந்து நம் கண்ணுக்கு தெரியாத திடீர் திடீர் மாற்றங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். திடீர்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. சில சமயங்களில் என்ன நடக்குதுன்னே நமக்கே புரியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தரக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுகள். அதனால தான் நிழல் கிரகங்கள் பேர். ஆமாம், ராகு இஸ் அவர் வந்து ராகு வந்து என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் கேது. கேது ஞானகாரகன் மட்டுமல்ல, மோட்சக்காரன் அவருக்கு இன்னொன்று, கிரிமினல் பிளானட்ஸ்ன்னு அவருக்கு இன்னொரு பேர். ஆக இப்படிப்பட்ட கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி இரவு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ராகு இதுக்கான சிம்ம ராசியில் இருந்தார். அவர் இப்போ கடக ராசிக்கு பயிற்சியாக போகிறார். கேது இது வரைக்கும் கும்பராசியில் இருந்தவர் இப்போ மகர ராசிக்கு வரப்போகிறார். எல்லா கிரகங்களும் வலமிருந்து இடமாக, அதாவது கிளாக் வைஸில் சுற்றி வரக்கூடிய காலங்களில் இந்த ராகு கேதுகள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் இடமிருந்து வலமாக சுற்றுவார்கள். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கும் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் அந்த ராசிகள்ல அவர்கள் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டிரான்சிட்டு, அதாவது சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாருமே ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்திருக்கோம். அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களை இவர்கள் செய்வார்கள் அப்படின்னு நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அதோட குரு பெயர்ச்சியும் திருக்கணித பிரகாரம் செப்டம்பர் மாதம் இருக்குது. அவருடைய பெயர்ச்சியையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே ராசி பலனை மட்டுமே வச்சு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய வீடியோ தொகுப்பில் எல்லாருமே சார் லக்னமாக ராசியானு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மெயில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஃபோன்லேயும் கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வந்தது, இனி வருங்காலங்களில் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையிலான பலன்களை நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கணும்.
எல்லாருக்குமே உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியாது. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிர் தான் ரொம்ப முக்கியம். இந்த உயிர் இல்லைன்னா இந்த உடலுக்கே வேலை இல்லை. அதனால தான் லக்னத்தின் அடிப்படையில் பலன். நான் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே சொல்லிக்கிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ராசியை காட்டிலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, அதோட இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில், அதோட சனியும் திருக்கணித பிரகாரம் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு பயிற்சி ஆகிட்டார். அவருடைய கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற நவகிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னகாரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத நான் அந்த வீடியோ தொகுப்பில் சொல்கிறதுக்கு இருக்கேன். நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக சொல்கிறேன். ஆனால் பொதுவாக ராகு கேதுகளுக்கு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி ராகு வந்து துர்க்கையை சொல்லக்கூடியவர், காளியை குறிப்பிடக்கூடியவர், கேது விநாயகரை குறிக்கக்கூடியவர். ஆக துர்க்கை, காளி இவங்கெல்லாம் விநாயகருக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி பொதுவான நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள். அது இல்லாமல் ராகு நான் முதலிலே சொன்னேன், ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர். ஆக நீங்கள் ரெகுலராக சில பேர் பள்ளிவாசல் போக வேண்டியது இருக்கும். கேது கிறிஸ்துவ மதத்தை சொல்லக்கூடியவர், சர்ச்சுக்கு போக வேண்டியது இருக்கும். அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு, அது மட்டுமல்ல ராகு இறந்த முன்னோர்களின் புனித ஆத்மாக்களை குறிக்கக்கூடியவர், சமாதிகளுக்கு போகணும், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு பள்ளிவாசல் போய் அவுலியாக்களை வணங்க வேண்டியது உண்டு. இப்படி பல்வேறு தெய்வ வழிபாடுகளை இந்த வீடியோ தொகுப்புலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இருந்தால் கூட ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒரு சில தெய்வம், கோயில், வழிபாடு இதெல்லாமே உண்டு. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி எல்லாருக்குமே ராகு கேது நல்ல பலன்களை செய்வார்கள், எல்லாருக்குமே அவங்க கெடுபலங்களையும் செய்வார்கள். கிரகங்கள் வலிமையானது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். அவர்களை வணங்குவோம், அவர்களை போற்றி துதிப்போம், அவர்களுடைய அருட்கடாட்சத்தை பெறுவோம். வணக்கம். கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படின்னு பார்க்குறோம்.
உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல குரு, நான்காம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல ராகு சஞ்சாரம் சிறப்புன்னு தான் சொல்லணும். கன்னியா லக்னம், நீங்கள் புதனுடைய லக்னத்திலே பிறந்திருக்கீங்க. புதன் புத்திக்கு வித்தைக்கு ஞானத்துக்கு அதிபதி. அப்படிப்பட்ட புதன் அறிவுபூர்வமானவர், உணர்வு பூர்வமானவர், உணர்ச்சி பூர்வமானவர். அவருடைய லக்னத்தில் பிறந்த நீங்கள் எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. மாற்றம் ஒன்றை மட்டுமே வாழ்க்கையில் குறிக்கோளாக இருக்கும் உங்களுடையது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இரண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. சிறப்பான பலன்னு தான் சொல்லணும். அவரோட குரு வேற சஞ்சாரம் பண்ணுறார் கோச்சாரத்தில். இது இன்னும் சிறப்புன்னு தான் சொல்லணும். ரெண்டாம் இடம் பேச்சு இனிமையாக இருக்கும். உங்களுடைய பேச்சால் உங்களுக்கு சகாயம், ஆதாயங்கள் உண்டு, வருமானங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் கூடும், மானிட்டரி பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்கு அதிகரிக்கும், லிக்விட் கூடும். எப்பவுமே கேஷ் பேலன்ஸ் பையில் இருந்துக்கிட்டே இருக்கும், பர்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப நல்லது. அது மட்டுமல்ல, சாப்பாடு ரொம்பவும் இனிமையாகவும் ரசித்து சாப்பிடக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு சகாயம், அதே சமயம் அவர்களால் உங்களுக்கு பிரச்சனை, மன வருத்தங்கள். நெருங்கிய உறவினர்கள் இருந்தால் அவர்களாலும் உங்களுக்கு பிரச்சனை, போராட்டம், எதிர்பாராத மன வருத்தங்கள், வேதனைகள் ஏற்பட்டு விலகும். அதே சமயத்தில் மூணு எட்டு அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவலில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக செவ்வாய் அவரே எட்டாம் அதிபதியாகவும் வர்றாரு. எட்டுன்னா பிரச்சனை, போராட்டம், மன வருத்தங்கள், ஆக்சிடெண்ட், ஆப்ரேஷன். அதனால் போக்குவரத்துகளில் வெஹிக்கிள்ஸில் பார்த்து போயிட்டு வாங்க. ஸ்டெப்பில் ஏறி இறங்கும்போது, படியில் இறங்கும்போது, லிஃப்ட்டில் போகும்போது, எஸ்கலேட்டரில் போகும்போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே போயிட்டு வரணும். மூன்றாம் இடம் மனசு, எண்ணம், சிந்தனை. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதில் ஆரம்பத்தில் ஒரு சில தடைகள், அதுக்கப்புறம் வெற்றி, இப்படி அமையும். ட்ராவல்ஸ் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக போயிட்டு வாங்க. மூன்றாம் இடம் எண்ணம், சிந்தனை. சதா சிந்திச்சுக்கிட்டே இருக்காதீங்க. தேவையற்ற சிந்தனையை குறைங்க. அப்போ தான் உங்களுடைய அடுத்த முயற்சி வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துல குரு வர்றாரு, நான்காம் அதிபதியாக வர்றாரு. அங்கே சனியும் சஞ்சாரம் பண்ணுறாரு. ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். சொத்துக்கள் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் ஒரு சிலருக்கு அமையும்.
ஐந்தாம் அதிபதியாக சனி வர்றாரு. லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ், அந்த சக்ஸஸில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அது இறுதியில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பணம் அல்லது பொருள் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா அவுட்ஸ்டாண்டிங் போய் நிற்கும். களவு போவதற்கு, திருடு போவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான ஒரு காலம், அது விஷயத்தில் கவனமாக இருங்க. அடிக்கடி டூர் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும், அந்த என்டர்டெயின்மெண்ட்டை குறைங்க. அது மட்டுமல்ல, தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குவதை குறைக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. ஆறாம் அதிபதியாக வந்து அவர் நாலாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. ஆறாம் இடம் லோனு, நாலாம் இடம் ப்ராப்பர்ட்டி. லோன் வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்க வேண்டிய காலங்கள் உண்டு. சர்வீஸில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும் உங்கள் ஜாபில், உங்கள் அதனால் கேரியரில் பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அன்சாட்டிஸ்ஃபைடில் இருந்தால் கூட அந்த ஜாபை விட்டுறாதீங்க. கம்பெனி மாறுறதில் ரொம்ப யோசித்து மாறுங்க. கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதுல யோசிங்க. அவசரப்பட்டு வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, வேறு கம்பெனிக்கு மாறுறது கூடாது. உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குருவே ரெண்டில் இருக்கார். மேரேஜ் நல்ல விதமாக முடியும். இது வரைக்கும் திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செகண்ட் மேரேஜ் ஒரு சிலருக்கு உண்டு, அதுவும் இந்த காலங்களில் இருக்குது. டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு டைவர்ஸுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாகவும் செவ்வாய் வர்றதுனால அரசாங்க விஷயங்களில் கவனமாக இருங்க. எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். ஆப்ரேஷன் எதுவும் பண்ணுறதா இந்த சந்தர்ப்பத்தில் பண்ணிடலாம். கடன் வாங்குறதுல எச்சரிக்கையாக இருக்கணும், இல்லைன்னா அதிகமாக வட்டி கட்ட வேண்டிய ஒரு காலங்கள் உண்டு. உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்தி இருந்துக்கிட்டே இருக்கும், கவனமாகவே இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒரு சிலருக்கு ஹையர் ஸ்டடி ஒன்பதாம் இடம் ஹையர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அடுத்தது பில்கிரிம்ஸ், ஸ்தல யாத்திரைகள், நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் அமையும். விசா அப்ளை பண்ணவங்களுக்கு விசா கிடைக்கும். பத்தாம் அதிபதியாக புதன் வர்றாரு. அரசாங்கத்தால் சகாயம், ஆதாயம். கவர்மெண்ட்டால் பிரச்சனையும் சொல்லியிருக்கேன், ஆதாயமும் சொல்லியிருக்கேன், ரெண்டுமே உண்டு. அதனால் அவங்கவுங்களுடைய ஜாதகத்தினுடைய பலனை பொறுத்து இது கூடும் அல்லது குறையும். பத்தாம் இடம் கவர்மெண்ட்டு, அதனால் சகாயம் புதன் இருக்கிறாரு. வேலையில் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. அதே சமயத்தில் கவர்மெண்ட்டால் பிரச்சனைகளும் உண்டு. பதினோராம் அதிபதியாக சந்திரன் ராகுவோடு இருக்கிறாரு கோச்சாரத்தில்.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு நல்லாயிருக்கும். அவர்களால் சகாயம் ஆதாயம் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் உண்டு. அதோடு பதினாறாம் இடம் மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, அவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம், இது அத்தனையுமே உண்டு. பன்னிரெண்டாம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. தேவையில்லாத விரயம், தேவையில்லாத நஷ்டம், வைத்திய செலவுகள் பண்ண வேண்டிய காலம், இடமாற்றம், மனைமாற்றம், ஊர் மாற்றம் ஒரு சிலருக்கு உண்டு. அதனால் இது விஷயத்தில் தேவையற்ற விரயங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக குரு வர்றதுனால உங்களுடைய வருமானங்கள் கூடும். அதே சமயத்தில் தேவையில்லாத விரயங்களும் அதிகரிக்கும். சிறு தொழில், சுயதொழில் நல்லா இருக்கும். பிளாட்ஃபார வியாபாரங்கள்லாம் சுமாராக தான் இருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகள், ரியல் எஸ்டேட் இதிலெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். அஞ்சாம் அதிபதியாக சனி நாலாம் இடத்துலேயே சஞ்சாரம். கலைத்துறை சற்று சுமாராக தான் இருக்கும். குறிப்பாக வருமானங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா கூட அந்தஸ்து இருக்கும், கௌரவம் இருக்கும். பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாகவே இருக்கணும். எதிரிகள் வலுவாக இருக்கிறாங்க. வழக்குகள், லிட்டிகேஷன் இருந்தால் அந்த லிட்டிகேஷனில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் எதுலேயுமே நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டிய காலம். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோட சொந்த பிஸ்னஸ் அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடியவங்களுக்கு சகாயம் உண்டு, ஆதாயம் உண்டு. எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும், இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நாலாம் அதிபதி குருவே வர்றதுனால, அங்கே சனி இருக்கிறதுனால எஜுகேஷனில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதே சமயத்தில் எதிர்பார்த்த ஸ்கூல், காலேஜ் அல்லது யூனிவர்சிட்டி கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள்லாம் அமையும். ஓரளவுக்கு மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. மொத்தத்தில் ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும் இந்த ராகு கேது பெயர்ச்சி. அதே சமயத்தில் உங்களுடைய பதினோராம் இடத்துல சந்திரன் ராகு சஞ்சாரம் செய்வது ரொம்பவும் சிறப்புன்னு தான் சொல்லணும். எதுலேயுமே எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே கவனமாக எடுத்து வச்சிங்கன்னா அதனுடைய வெற்றியை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். சனிக்கிழமை ஆஞ்சநேயருடைய வழிபாடு, நரசிங்க பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாளை வணங்கிட்டு வாங்க. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் எனி நான்வெஜ் சாப்பிட்றத நிப்பாட்டுங்க.
குறிப்பாக மகாலட்சுமியும் அம்பாளுடைய வழிபாடு, காளி துர்க்கையினுடைய வழிபாடு ரொம்பவும் நற்பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதோடு பதினோராம் இடத்துல ராகு, சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. முன்னோர்களுடைய சமாதி இருந்தால் போயிட்டு வாங்க. டைம் இருந்துச்சுன்னா பள்ளிவாசல் போயிட்டு வாங்க. அது இன்னும் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.